சுருளி அருவியில் 2 நாள் நடைபெறும் சாரல் விழாவை கலெக்டர் ரஞ்சித் சிங் 27ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் பிரசித்தி பெற்ற சுருளி அருவியில் சாரல் விழா 27, 28 உள்ளிட்ட நாட்களில் நடைபெறுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மேலும் சுற்றுலா, வேளாண், தோட்டக்கலை, சமூக நலன் மற்றும் கூட்டுறவு உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்குகளையும் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், சாரல் விழாவையொட்டி 2 நாட்கள் சுற்றுலா பயணிகள் சுருளி அருவிக்கு செல்வதற்கான வனத்துறை சார்பில் வசூலிக்கப்படும் நுழைவுக் கட்டணம் ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவித்தார். தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பரதநாட்டியம், கிராமப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. விழாவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவில் வாழ்த்துரை பேசினர். மேலும் விழாவில் அரசு அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், சுற்றுலா பயணிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.